பைக்கு, கார் இல்லை சில வாகனங்களில் ஏன் சைடு மிரர் வச்சுருக்காங்கிறது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலான்னு தெரில. ஒரு சில பேர் நம்ம முகத்தை பார்த்துட்டே ஓட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க போல இருக்குது, என்னென்னு தெரியல. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான வளைவு வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா எதையுமே கவனிக்க மாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு வளைச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பின்னாடி உள்ள ஆகா வளைச்சிட்டானேன்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் அடிப்பான். ஒரு 10 பேர் கொண்டாந்து குத்தி 10 பேர் ஹாஸ்பிட்டலில் கிடப்பான். ஆனால் அந்த வளைச்சு போனான் பார்த்தீங்களா, அவன் நேராக போய் சாப்பிட்டு தூங்கிடுவான். அவனுக்கு எந்த மேட்டருமே தெரியாது. என்னத்த சொல்கிறது. தயவு செஞ்சு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போகிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் வளையிறீங்க, இல்லை ஓவர்டேக் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட ரோடு சைடில் வருது, ரைட் சைடில் வருது அப்படின்னா, இல்லை லெஃப்ட் சைடில் வருது அப்படின்னா இப்படி வளைய போகிறீங்க, இல்லை யூட்டர்ன் பண்ண போகிறீங்கன்னா தயவு செஞ்சு சைடு மிரர் பார்த்து வளைங்க. சைடு மிரர் பார்த்து வண்டி வந்துக்கிட்டு இருக்குன்னா ஸ்லோ பண்ணணும். இல்லை சைடு மிரரில் ஆமாம் வண்டி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி வளைஞ்சிங்கன்னா உங்களை தான் கொண்டாந்து குத்துவான். தயவு செஞ்சு சைடு மிரர் பார்த்து ஓட்டுங்க. இல்லை சைட்லையாச்சும் வண்டி வருதான்னு பார்த்து ஓட்டுங்க. மேக்ஸிமமான ஆக்சிடென்ட் இதில் தான் நடக்குது. பெரும்பாலான ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்குது. இன்னொன்று என்னென்னா, சில பேர் போய்கிட்டே இருப்பாங்க, இண்டிகேட்டர் போடுவாங்க. அது எப்போ இண்டிகேட்டர் போடுவாங்கன்னா, அந்த எண்டில் அவங்க வளைய போகிற எண்டில் இண்டிகேட்டர் போட்டு, நான் இண்டிகேட்டர் போட்டேன் நீ போயிட்டு வாடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது என்ன சாரி தப்பாக சொல்ல நினைக்காதீங்க. இண்டிகேட்டர் போட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. பின்னாடி வர ஆகா இப்போ என்னடா இப்போ இண்டிகேட்டர் போட்டான்னு ஒரு பிரேக் அடிப்பான். அவன் ஒரு 10 பேர் கொண்டாந்து குத்தான், 10 பேர் ஹாஸ்பிட்டலில் கிடப்பான். அவன் இண்டிகேட்டர் போட்டு நான் தான் இண்டிகேட்டர் போட்டேனே போடா அப்படின்னு போயிட்டே இருப்பான். 10 பேர் ஹாஸ்பிட்டலில் கிடப்பான். தயவு செஞ்சு இண்டிகேட்டர் போடுறது கொஞ்சம் முன்னாடியே இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா தான் பின்னாடி வரவங்களுக்கு தெரியும், சரி இப்போ தான் போகிறாரு அப்படின்ட்டு. இல்லை இண்டிகேட்டர் போட்டு நீங்கள் வளைய போகிறீங்கன்னா பின்னாடி ஏதாவது வண்டி வருதான்னு பார்த்து ஸ்லோ பண்ண சொல்லி வளையுங்க. இல்லை நீங்கள் ஸ்லோ பண்ணி அவங்கள முன்னாடி விட்டுட்டு போங்க. தயவு செஞ்சு இந்த இண்டிகேட்டர் விஷயத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் தாங்க முடியலை. சில பேர் இண்டிகேட்டர் போட்டு போயிட்டே இருக்காருங்க. நம்ம பின்னாடியே போயிட்டு இருந்தோம்னா சரி எப்போ வளைய போகிறாரு, இப்போ வளைய போகிறாரு, இப்போ வளைய, அவர் வார இண்டிகேட்டர் போயிட்டு போயிட்டே இருப்பார். அவர் வீடு வரைக்கும் இண்டிகேட்டர் போட்டுட்டு தான் போயிட்டு இருப்பார். தயவு செஞ்சு இண்டிகேட்டர் விஷயத்தை ரொம்ப சீரியஸாக கவனிங்க. ஏன்னா ஒரு சில மேஜரான ஆக்சிடென்ட் இண்டிகேட்டர் லைன் நடக்குது. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் ஏதோ ஒரு டென்ஷனாக இருக்கும், நல்ல டிரைவராக இருக்கும், ஆனால் வீட்டில் ஏதோ ஒரு பொண்டாட்டியோட சண்டையாக இருக்கும், ஏதோ குடும்ப சண்டையாக இருக்கும். அவர் வாட்டுக்கு வளைச்சிட்டு போய்கிட்டே இருப்பார். இங்கே 10 பேர் விழுந்து கிடப்பான். என்னத்தை சொல்கிறது. அதே மாதிரி ஸ்பீடாக போகிறவங்களையும் நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. அதாவது உங்களால் உங்கள் வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா ஸ்பீடாக போங்க. உங்களால் வந்து ஒரு திடீர்னு ஒருத்தர் குறுக்கில் வராரு, அப்போ நம்ம சடனாக பிரேக் போட்டு என்னால் நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் அந்த ஸ்பீடை உணர்ந்து எடுங்க. அதாவது ஒரு திறமையான டிரைவர் நல்லா கரெக்டாக ஓட்டுவாங்க, ஒரு மீடியமான ஸ்பீட்லேயே போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த ஸ்பீடில் போனால் திடீர்னு ஏதாவது வந்தால் நான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்பீட்லேயே போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் ஓட்டுங்க. சில பேர்லாம் தலையில் என்ன இருக்குன்னே தெரில, எப்படியும் வளைச்சு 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 என்னமோ மாதிரி ஓட்டுறாங்க. அது என்னன்னே தெரியல. அதுக்கான ஓட்டுக்கு அதுக்கான மீனிங்கே தெரில. ஏன்னா அது வந்து ஸ்பீடாக போய் நீங்கள் ஒரு இடத்துல போய் சடனாக யாரோ வந்து குறுக்கில் வந்துட்டாங்கன்னா நீங்கள் போய் மோதுனீங்கன்னா 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் தான் நிற்பீங்க. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. உடம்புல என்ன மிச்சம் ஒன்றுமே மிச்சப்படாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்க.
ஹெல்மெட்டோட வேல்யூ நிறைய பேருக்கு தெரியலை. ஹெல்மெட்டுன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு என்ன நினப்பு வரும்னா, டிராஃபிக் போலீஸ் நினப்பு மட்டும்தான் வரும், வேறு எதுவுமே நினப்பு வராது. டிராஃபிக் போலீஸ் போனால் ஃபைன் பிடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஹெல்மெட் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு நினப்பு வரும். தயவு செஞ்சு உங்களோட உயிரோட வேல்யூ உங்களுக்கு தெரியலைன்னா அவங்கள நினச்சி நீங்கள் பிரயோஜனம் இல்லை. உங்களோட உயிரோட வேல்யூ உங்களுக்கு தெரியணும். ஹெல்மெட்டு போடுறது நீங்கள் பட்டை போடாமலும் போகக்கூடாது. நீங்கள் போய் விழுகும்போது இந்த பட்டை போடாமல் போனீங்கன்னா அந்த ஹெல்மெட் தனியாக கழண்டு விழுந்துடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹெல்மெட்டு நீங்கள் போகிறதுக்கான முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் போய் கீழே விழுந்தீங்கன்னா உங்கள் உடம்புல கீழே உள்ள பார்ட்டில் ஏதாவது அடிபட்டால் கூட நம்ம அதை ரிவர்ஸ் பண்ணலாம். திரும்ப அந்த கைகள் உடஞ்சிச்சுன்னா கூட ஒரு 6 மாதம் 3 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளோட நம்ம அதை சரி பண்ணி நம்ம திரும்ப நார்மலுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளோட இருக்குது. ஆனால் தலையில் அடிபட்டுச்சுன்னா திரும்ப நீங்கள் நார்மலுக்கு கொண்டு வரது அவ்வளோ சுலபம் இல்லை. அதனால் உங்களுக்கு ஒரு கை கால் ஃபங்க்ஷன் இல்லாமல் போயிடுச்சு, இல்லை கோமா ஸ்டேஜிலே இருக்கீங்க, இல்லை நடக்க முடியாமல் ஸ்டேஜிலே இருக்கீங்கன்னா அது எத்தனை வருஷம் கழிச்சு ரிவர்ஸ் ஆகும் இல்லை எப்போங்கிறதே நம்மளால் கணிக்கவே முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் தலையில் உள்ள பிரெயினுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சதை, அது ஒரு எலும்பு இரும்பு கிடையாது, சதை. அந்த எலும்பை உடச்சிட்டு அந்த மேலே உள்ள ஸ்கல்லை உடச்சிட்டு பிரெயினில் போய் ஏதாவது ரத்தக்கட்டு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரிவர்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் ரொம்ப ஹெல்மெட் யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 அவசியம். அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இப்போ ஒரு புது லைட் வந்து எல்இடி பல்ப், அப்பா தங்க முடியல, எதுக்கு அது ஃப்ளாஷ் அடிக்கிறாங்க, எதுக்கு அது ஹை பீமில் வச்சு வராங்கன்னே தெரியல. ஒரு திறமையான ஒரு டிரைவர், உண்மையே சொல்கிறேன், நீங்கள் உண்மையிலே நல்ல டிரைவர், எதிர்த்தாப்புல ஒருத்தர் வர்றானாவே அந்த ஹை பீமை குறைப்பாங்க. ஏன்னா தெரியும் அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, எதிர்த்தாப்புல ரெண்டு வண்டி தெரியாது, அதே அவங்களை ஓவர்டேக் அவங்களை கிராஸ் பண்ணும்போது சைடில் எதுவுமே தெரியாது அப்படிங்கிறதுக்கு அந்த ஹை பீமை குறைப்பாங்க. நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு டிரைவர். ஆனால் இன்றைக்கி அது மாதிரியெல்லாம் மனசே இல்லை. அந்த ஹை பீம் வந்து அந்த ஒயிட் லைட்டை வச்சு போட்டு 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 ஏற்றுறாங்க. கண்ணு புட்டிங்கி எரிஞ்சிடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. தயவு செஞ்சு அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். உண்மையிலேயே சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் ஹை பீமை ஏற்றாப்புல நீங்கள் போகிறவங்க குறைக்கிறீங்கன்னா அடுத்தவங்க நீங்கள் ஆப்போசிட்டில் உள்ளவங்களும் குறைக்கணும். அதுதான் கரெக்டான ஒரு விஷயம். இங்கே உள்ளவங்க குறைச்சாலும் அங்கே சில பேர் குறைக்கிறதே கிடையாது. அது வந்து என்னென்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இப்போ உள்ள லைட்டெல்லாம் ஆப்போசிட்டில் வண்டி வருதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது. சைடில் வண்டி வருது, சைடில் வண்டி ஆப்போசிட்டில் வண்டி வருதுன்னு தெரிய மாட்டேங்குது, சைடில் பள்ளம் இருக்கா, என் சைடில் எவனும் நிற்கிறானா போகிறானா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு அந்த தவறுகளை திரும்ப திரும்ப பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்துன்னு ஒரு விஷயம்னா அந்த போதையில் வண்டி ஓட்டுறது. எப்பா எனக்கு எல்லாத்துக்கும் கூட ஏதோ ஓரளவு ஆபத்துலேருந்து தப்பிச்சிடலாம் போல இருக்குது. ஆனால் இந்த ஆபத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. யாராவது தெரிஞ்ச கமெண்டில் போடுங்க. அந்த போதா ஆசாமிகள் எப்படி வண்டி ஓட்டுறாங்க, அவங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறேனே தெரில. அதாவது பைக்கிலலாம் வந்தால் அது ஒரு மாதிரி வண்டி ஓட்டுறாங்க, ரைட்டில் போகிறாங்க, லெஃப்ட்டில் போகிறாங்க, அங்கிட்டு போகிறாங்க, கடைசியில் பள்ளத்தில் விழுந்து கிடக்கிறாரு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரில. அதை பள்ளத்தில் விழுந்து கிடந்தாலும் பரவாயில்ல, ஆப்போசிட்டில் ஏதோ ஒரு அப்பாவி நல்லா வண்டி ஓட்டி போய்ட்டுருவான், அவனை போட்டே குத்திடுறது. தயவு செஞ்சு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அப்படின்னா, நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு பைக்கோ காரோ எதுவுமே எடுக்காதீங்க, மேக்ஸிமம் எடுக்காதீங்க. அதை அவாய்ட் பண்ணு. அது உங்களுக்கு வண்டி வந்து நல்லா போகிற மாதிரி தான் தெரியும், ஆனால் அது பள்ளத்தில் போயிட்டுருக்கும், இல்லை சாக்கடைக்குள்ளே போயிட்டுருக்கும். அது தெரியாமல் நிறையா பேர் வண்டி ஓட்டுறீங்க. அது போதையில் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. உங்களுக்கு போதையில் இருந்தீங்கன்னா உங்களோட பிரெயின் உங்களோட கண்ட்ரோலில் இருக்காது, அது இஷ்டத்துக்கு தான் வண்டி போகும்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி ரொம்ப சாஃப்டாக வண்டி ஓட்டியிருந்திருப்பீங்க. ஆனால் போதையை போட்டிங்கன்னா வண்டி எங்கே போகுது, எங்கிட்டு போயிட்டுருக்கு, எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே தெரியாது. உங்கள் கை, உங்களோட பிரெயின், உங்களோட கால் எதுக்குமே எதுலேயுமே கண்ட்ரோல் இருக்காது. தயவு செஞ்சு சரக்கு அடிச்சுட்டு பைக்கு இந்த மாதிரி போதையில் தயவு செஞ்சு வண்டி ஓட்டுறதை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஆபத்து, எத்தாப்பில் வர ஏதோ ஒரு அப்பாவிக்கும் ஆபத்து. நிறைய பெரிய விபத்துகளாக நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஸ்பீடாக போய் சப்பாவியாக சின்ன குழந்தைங்களை கூட மோதி சம்பவங்கள்லாம் நான் கவனிச்சிருக்கேன். நான் அன்டயத்தெல்லாம் ரொம்ப அதிகப்படியான ஸ்பீடு. தயவு செஞ்சு போதையில் வண்டி ஓட்டுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். இதையும் மீறி, நான் சொன்னதையும் மீறி சில விபத்துகள் நடக்கத்தான் செய்யும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. யாரும் பெரிய திறமையான டிரைவர்னு சொல்ல முடியாது. நானும் பெரிய திறமையான டிரைவரும் கிடையாது. யாருமே பெரிய திறமையான டிரைவர்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரியான விபத்துகள் ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது விபத்துகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. முடிஞ்ச அளவு நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள்.